நினைத்தது ஒன்று, ஆனால் நடந்தது வேறு. ஒரு முறை தோழி வீட்டிற்கு சென்ற போது நடந்த ஒரு உரையாடலை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஊடகங்கள் மூலம் பல்வேறு தகவல்களை நாம் அறிகிறோம். அதில் பரவலாக பேசப்படும் சொல்தான் Manifestation. அதைத்தான் என் தோழியும் செய்ய முயன்றாள். தோழி அவள் அறைக்கு என்னை அழைத்துச் சென்றாள். அங்கு அவள் பல்வேறு டைரி மற்றும் ஜேர்னல்களை காட்டினாள். அவள் கூறியதாவது, ஊடகத்தின் மூலம் தெரிந்து கொண்டு நான் இது அனைத்தையும் வாங்கினேன். எனக்கு பிடித்த ஆசைப்படுகின்ற 5 விஷயங்களை எழுதினேன். தினம் காலையில் நேர்மறையான எண்ணங்கள் கொடுக்கும் வகையில் எழுதி வந்தேன். உதாரணம், நாங்கள் கார் வாங்கி 3 வருடம் ஆகியது. எனக்கு பிடித்த வண்டியில் ஒரு நாள் நானும் ஓட்ட வேண்டும் என்று ஆசை. மாறாக ஒன்றும் நடக்கவில்லை. சிந்தனை அனைத்தும் ஆசைப்படும் பொருள் இருக்க வேண்டும், அது விரைவில் அடையச் செய்ய உதவும் என்று மூச்சு முட்டச் சொல்லி முடித்தாள். அத்தனையும் கேட்டு சிரித்துவிட்டு, இங்க பார், ஒரு தகவல் கிடைக்கும் போது அதை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும். ஊடகம் அனைத்தையும் சொல்லித்தராது. உன் முயற்சியை பாராட்டுகிறேன், ஆனால் எதையும் கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடாது. எண்ணங்கள் நேர்மறையாக நடத்தி செல்வது நன்று. ஆனால் நீ மேனிஃபெஸ்ட் பண்ண அந்த விஷயத்திற்கு என்ன முயற்சி எடுத்தாய்? உன்னுடைய செயல் அந்த இலக்கை அடையச் செய்வதாக இருக்க வேண்டும். உன்னிடம் வண்டி லைசன்ஸ் உண்டு. சில வகுப்பு பயிற்சியாக எடுத்துக்கொண்டு உன் ஆசையை நிறைவேற்ற ஒரு ஆரம்பமாக இருக்கலாம். வெறும் எண்ணங்கள் மட்டும் உதவாது, அதற்காக நாம் உழைப்பு போட வேண்டும். இந்த இரண்டும் இருந்தால் நிச்சயம் ஒரு மாற்றம் இருக்கும். அவளோ, அது உண்மையே, நான் டிப்ஸ் மட்டும் பின்பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் இருந்துவிட்டேன், இனி சரியான முறையை மேற்கொள்கிறேன் என்றாள். பல்வேறு தகவல் இருந்த போதும் அதை பற்றிய முழு விவரங்களையும் அறிந்து பின் செயல்படுங்கள், முடிவெடுங்கள். ஏனென்றால் நேரம் மிகவும் விலை மதிப்பானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸும் பாருங்கள்.